ஜனநாயகன் இசை வெளியீட்டு விழா முழுக்க முழுக்க பொழுதுபோக்கு மற்றும் சினிமா சார்ந்த நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் அரசியல் கருத்துக்கள் கூறவோ, அரசியல் கட்சிகளை பற்றி பேசவோ, ஒரு கட்சியினுடைய டிஷர்ட்கள் அணிந்து வரவோ, கொடியினை கொண்டு வரவோ நிர்வாகம் அனுமதிக்காது அப்படின்னு பகிரங்க எச்சரிக்கை விடுத்திருக்கிறாங்க. உடனே திமுக அரசு வந்து எங்களை நெருக்க பார்க்குது, ஒடுக்க பார்க்குது அப்படின்னு தாவேக்காவினர் பொங்க வேண்டாம். ஏன்னா இது திமுக அரசு கிடையாது, மலேசியா அரசாங்கம் வந்து இதை அறிவிச்சிருக்கிறாங்க. ஜனநாயகனுடைய பட அந்த இசை வெளியீட்டு விழா வந்து தமிழ்நாட்டில் வைக்காமல், இந்தியாவில் வைக்காமல் அதை வந்து மலேசியா நாட்டில் போய் வச்சுருக்காங்க. விஜய் வந்து அங்கே போக போகிறாரு, நிறைய திரைப்பிரபலங்கள்லாம் முக்கியமான பிரமுகர்லாம் அதில் கலந்துக்க போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. வழக்கம் போல் இன்றைக்கி தாவேக்காவினுடைய ரசிகர் பட்டாளங்கள், தொண்டர்கள் அவங்க வந்து எதிர்பார்ப்பு என்னென்னா, ஜனநாயகன் பட அந்த மேடையில் வழக்கம் போல் விஜய் அவர்கள் வந்து ஒரு குட்டி கதையோட கதை பேசுவார், அதில் எப்படியாவது வந்து திமுகவை அட்டாக் பண்ணி பேசுவாருன்னு நினச்சிருந்தாங்க. ஆனால் மலேசிய அரசாங்கம் பயங்கர கடுமையான சட்ட விதிகள்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க. அங்கே இவர் இப்படி பேசினார் அப்படின்னா அதுக்கு கடும் விளைவுகளை எதிர் எதிர்நோக்க நேரிடும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அரசு எச்சரிக்கை விடுத்திருக்குது. இப்போ கரூரில் எவ்வளவோ எச்சரிக்கை விடுத்தும் கட்டுப்பாடுகள் கொடுத்தும் கேட்காம நாற்பத்தோரு பேரை வந்து பலியாகுவதற்கு காரணமாக இருந்தது முதல் குற்றவாளி மாரலா அது விஜய் தான். மக்கள் கருத்து அதுதான். இந்த கட்டுப்பாடுகள் இது எல்லாத்தையும் எதிர்த்து மலேசிய அரசாங்கத்தை நோக்கி விஜய் வந்து அரசியல் செய்வாரா அப்படிங்கிற கேள்வி. விஜயை பொறுத்த வரைக்கும் ஜனநாயகன், அந்த ஜனநாயகன் படத்துக்கு பின்னணி ஒரு சினிமா நிறுவனம் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்குது. அந்த இன்வெஸ்ட் பண்ண பணத்தை ரிட்டர்ன் எடுக்கணும். இது பியோர் பிஸ்னஸ். அப்படி இருக்கிறப்ப தவெக கட்சியும் பியோர் பிஸ்னஸ் அப்படிங்கிற மாதிரி தான் பார்க்கப்படுகிறது. அதுக்குள்ள மாவட்ட செயலாளர் பதவிகளுக்கெல்லாம் என்ன மாதிரியான ரேட்டு பேசப்படுது அப்படிங்கிற செய்திகள்லாம் தொடர்ந்து வளம் வந்துக்கிட்டு இருக்குது. அங்கே ஒரு கட் இது ஸ்டாண்டு, பாண்டிச்சேரியில் ஒரு ஸ்டாண்டு, தமிழ்நாட்டில் ஒரு ஸ்டாண்டு, மலேசியாவில் ஒரு ஸ்டாண்டா அப்படிங்கிற கேள்வி இருக்குது. இதை குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.